Console live start பண்ணலாம்.
Console live start பண்ணலாம்.
பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும், பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் வணக்கம்.
மன்னா எங்கள் உரிமை காவ.
பேரறிஞர் அண்ணா பிறந்த மண்ணில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் தமிழ்நாட்டின் தலையெழுத்தை மாற்றப் போகிற தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர், தன்னிகரில்லா தலைவர், நாளைய தீர்ப்பு, தமிழ்நாட்டின் நம்பிக்கை, வெற்றி தலைவர் இதோ வருகிறார்.
உங்க விஜய் உங்க விஜய் உயிரென்ன வரனா, உங்க விஜய் உங்க விஜய் எளியவன் குரல்னா, உங்க விஜய் உங்க விஜய் தனியா நின்ற கடல்னா, உங்க விஜய் உங்க விஜய் எளியவன் குரல்னா, உங்க விஜய் உங்க விஜய் தனியா நின்ற கடல்னா, மக்கள் தானே மன்னர்களை உனக்கு காட்ட வரனா.
வெற்றி தலைவர் அவர்களுக்கு காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளர் தென்னரசு அண்ணன் அவர்கள் மலர் கொத்து கொடுத்து வரவேற்பு செய்கிறார். உங்கள் சார்பில் பொன்னாடை போர்த்தி வெற்றி தலைவர் அவர்களை வரவேற்பு செய்கிறார். மாவட்ட செயலாளர் அவர்கள் தற்போது வரவேற்புரை வழங்குவார்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழக வெற்றி கழகம் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள இந்த சிறப்பான காஞ்சி உள்ளரக மக்கள் சந்திப்பு நிகழ்விற்கு வருகை தந்துள்ள உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். விண்ணை முட்டும் வெளிச்சத்தில் இருந்து கொண்டு எனக்கு அது மட்டும் போதாது, என் மக்களின் மகிழ்ச்சியே முக்கியம் என்று அந்த புகழை துச்சமென மதித்து மக்களுக்காக இறங்கி வந்திருக்கும் நம் தளபதி அவர்களுக்கு முதல் வணக்கம். தமிழக அரசியல் களம் எத்தனையோ தலைவர்களை கண்டிருக்கிறது. ஆனால் உழைப்பால் உயர்ந்து அந்த உழைப்பின் பயனை மக்களுக்கு அர்ப்பணிக்க வந்திருக்கும் ஒரு தன்னலமற்ற தலைவரை இப்போதுதான் காண்கிறது. அவர்தான் நம் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர். அவர் இருக்கும் இந்த மேடை ஒரு சாதாரண மேடை அல்ல, இது நம் குடும்ப நிகழ்வு. நம்முடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளவும், மக்களின் உண்மையான மனநிலையை அறிந்து கொள்ளவும், நம் அடுத்த கட்ட நகர்வுகளை திட்டமிடவும் அவர் தலைமையில் நாம் இங்கே கூடியிருக்கிறோம். இந்த நிகழ்வை வழிநடத்தி கொண்டிருக்கும் என் பாசத்துக்குரிய பொதுச் செயலாளர் அவர்களை அன்போடு வரவேற்கிறேன். கழக நிர்வாகிகளை வரவேற்கிறேன். நமது அழைப்பை ஏற்று தங்கள் வேலைகளுக்கு நடுவே ஆர்வத்துடன் வந்திருக்கும் ஊர் பிரமுகர்கள் ஒவ்வொருவரையும் நான் இருகரம் கூப்பி வரவேற்கிறேன். குறிப்பாக மாற்றத்தை எதிர்நோக்கி இங்கு கூடியிருக்கும் பொதுமக்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த சந்திப்பு பயனுள்ளதாக அமையட்டும். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று சாதி, மத, இன வேறுபாடுகளை கடந்து ஒரு சமத்துவ படையை உருவாக்கி இருக்கும் நவீன சிற்பிதான் நம் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர். சொன்னால் செய்வார் என்பதை விட செய்துவிட்டு தான் சொல்வார் நம் தலைவர் அவர்கள். பேச்சில் அனல் இருக்கும், செயலில் புயல் இருக்கும். 2026 தமிழகத்தில் ஒரு மாபெரும் மாற்றத்தை உருவாக்கி காட்டப்போகும் புரட்சியின் முகவரி அவர் வெறும் ஓட்டுக்காக வந்தவர் அல்ல, அவர் இந்த நாட்டு மக்களின் பிள்ளையாக வந்திருப்பார். நம் தலைவரின் கரத்தை வலுப்படுத்துவோம், வாகை சூடுவோம். நன்றி, வணக்கம்.
தென்னாட்டு பெர்னாட் ஷா, பேரறிஞர் அண்ணா பிறந்த மண்ணில் எங்கள் பேரியக்கத்தின் அண்ணா வருகிறார் உங்களிடம் பேசுவதற்காக.
நாட்டுக்காக உழைப்பதற்கே அண்ணா பிறந்தார், பொது நலத்தில் தானே நாள் முழுக்க கண்ணா இருந்தார் அப்படின்ட்டு எம்ஜிஆர் அவர்கள் ஒரு பாட்டு ஒன்று பாடியிருக்கிறாங்க, கேட்டிருப்பீங்க. அப்படிப்பட்ட நம்ம காஞ்சி தலைவர் அறிஞர் அண்ணா அவர்கள் பிறந்த மாவட்டம் தான் இந்த காஞ்சிபுரம் மாவட்டம். தன்னுடைய வழிகாட்டின்றதுனாலேயே தான் ஆரம்பிச்ச கட்சியினுடைய கொடியில அறிஞர் அண்ணா அவர்களை வச்சவர் எம்ஜிஆர். ஆனா அறிஞர் அண்ணா அவர்கள் ஆரம்பிச்ச அந்த கட்சியை அதுக்கப்புறம் கைப்பற்றினவங்க என்னெல்லாம் பண்றாங்கன்னு நான் சொல்லிதான் உங்களுக்கு தெரியணுமா என்ன? மக்களே, உங்களுக்கு தான் அது நல்லா தெரியுமே. தனிப்பட்ட முறையில் எங்களுக்கும் அவங்களுக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. எந்த வாய்க்கா வரப்பு தகராறுலாம் எதுவுமே கிடையாதுங்க. அப்படியே இருந்தாலும் அது நம்ம கண்டுக்கவே போறது இல்லைங்க. தனிப்பட்ட முறையில் அவங்களுக்கு வேணா நம்ம மேல வன்மத்தோட இருக்கலாங்க, ஆனா நாமெல்லாம் அப்படி கிடையவே கிடையாதுங்க. ஆனா உங்களை என்ன நம்ம எல்லாரையும் பொய் சொல்லி நம்ப வச்சு ஓட்டு போட வச்சு ஏமாத்துனாங்கல்ல, அப்படி ஏமாத்தி ஆட்சிக்கு வந்து நல்லது செய்யற மாதிரி நடிக்கிறாங்கல்ல, நாடகம் ஆடுறாங்கல்ல, அவங்கள எப்படி நம்ம கேள்வி கேட்காம இருக்க முடியும்? அதனால அவங்கள நம்ம கேள்வி கேட்காம விட போறதே இல்லை. இதை ஏன் நான் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருந்து நான் சொல்றேன்னா, தெரிஞ்சோ தெரியாமலோ இந்த மாவட்டத்துக்கும் நமக்கும் ஆட்டோமேட்டிக்காவே ஒரு கனெக்ஷன் ஒன்று ஏற்படுதுங்க.
ஏன்னா நம்மளுடைய முதல் கள பயணத்தை தொடங்கினதே பரந்தூர்ல இருந்து தான். பரந்தூருக்கு போய் அந்த மண்ணில் நின்று அந்த மக்களுக்காக கேள்வி கேட்டதும் இதே அண்ணா அவர்கள் பிறந்த காஞ்சிபுரம் மாவட்டம் தான். இன்னைக்கு ஒரு பெரிய மன வேதனைக்கு அப்புறம் இந்த மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறதும் அதே அண்ணா அவர்கள் பிறந்த காஞ்சிபுரம் மாவட்டம் தான். அதனால நமக்கு எல்லாமும் எல்லாமும் கொடுத்த நம்ம மக்களுக்காக எல்லா நல்லதையும் செய்யணும். அதுவும் சட்டப்பூர்வமாக செய்யணும், அங்கீகாரத்தோட செய்யணும், அதிகாரப்பூர்வமாக செய்யணும், ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்கும் செய்யணும், ஒரே மாதிரி செய்யணும், ஒரே எண்ணத்தோட செய்யணும். அந்த ஒரே லட்சியத்தோட தான் நாம் அரசியலுக்கே வந்திருக்கிறோம். அதனாலதான் மக்களிடம் செல் அப்படின்னு சொன்ன அண்ணாவை கையில் எடுத்தோம். அவங்க சொன்ன மாதிரி மக்களை நோக்கி போறோம். ஆனா மக்களிடம் செல்னு சொன்ன அண்ணாவை மறந்தது யாரு? கொள்கையா? அதனப்பா கிலோ என்ன விலை என்னன்னு கேட்கிற அளவுக்கு அப்படி ஒரு கட்சியை ஒண்ணு நடத்திக்கிட்டு அந்த கட்சியினுடைய தலைவர் தமிழ்நாட்டு முதல்வர் சொல்றாரு, நமக்கு கொள்கை இல்லையா? எப்படி நமக்கு கொள்கை இல்லையா? பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு ஒரு அடிப்படை கோட்பாட்டை நம்ம கட்சியினுடைய ஒரு முக்கிய கோட்பாட்டை அறிவிச்ச நமக்கு கொள்கை இல்லையா? எல்லாருக்கும் எல்லாமும் கிடைக்கணும், சமூக நீதி கிடைக்கணும், அந்த சமூக நீதி உண்மையான சமூக நீதியா இருக்கணும், சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா சொன்ன நமக்கு கொள்கை இல்லையா? CAA அறிவிச்சதுக்கு அப்புறம் அப்ப நம்ம கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே எதிர்த்த நமக்கு கொள்கை இல்லையா? வகுப்பு சட்டத்தை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்துக்கு முதல்ல போன நமக்கு கொள்கை இல்லையா? நீட்ட வந்தா ஒழிச்சிருவேன், நீட்ட வந்தா அழிச்சிருவேன், ஆட்சிக்கு வந்தவனே ரத்து செய்யறது நீட்டை தான் அப்படி இப்படின்னு கதையெல்லாம் விடாம கல்வியை மாநில பட்டியல சேர்க்கணும்னு சொன்னதோட மட்டும் இல்லாம அதுக்கு ஒரு இடைக்கால தீர்வை சொன்ன நமக்கு கொள்கை இல்லையா?
சமத்துவம் சம வாய்ப்புன்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா சொன்ன நமக்கு கொள்கை இல்லையா? இப்படி கொள்கையை வெறும் பேச்சில மட்டுமே பேசிக்கிட்டு எல்லா கொள்கையும் அண்டர் கிரவுண்ட்ல அடகு வச்சுக்கிட்டு என்னமோ இவங்களுக்கு மட்டும்தான் எல்லா கொள்கையும் குத்தகைக்கு எடுத்த மாதிரி. இவங்க கொள்கையே கொள்ளை தானே. எப்படி? இவங்க கொள்கையே கொள்ளை தானே. இதெல்லாம் மக்களுக்கு யாருக்கும் தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? எங்க கட்சி ஒன்றும் சங்கரமடம் இல்லைன்னு சொன்னது யாரு? யார் சொன்னாங்க? ஏன் சொன்னாங்க? எதுக்கு சொன்னாங்க? இப்போ உங்க கட்சியில என்ன நடந்துகிட்டு இருக்குது அதையும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இதையும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதனால பாப்பா, பவள விழா பாப்பா, நீ பாசாங்கு காட்டாத பாப்பா, நீ நல்லவர்கள் போல் நடிப்பதை பார்த்து நாடே பாப்பான்னு சொன்னோம். அப்ப கூட பாத்தீங்கன்னா பாப்பான்றது ரொம்ப ஆசையா பாசமா சாஃப்டா தான் சொன்னோம். அதையே நீங்க அதிர்ச்சியா எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுக்கு நாங்க என்ன பண்றது? அதே நீங்க விமர்சனம்னு சொன்னீங்கன்னா நாங்க என்ன பண்றது? இன்னும் நாங்க விமர்சனம் செய்ய ஸ்டார்ட் பண்ணவே இல்லையே, இன்னும் நாங்க அடிக்க ஸ்டார்ட் பண்ணவே இல்லையே, அதுக்குள்ள அலர்னா எப்படி? அதனால உங்க அரசவை புலவர்கள் யாராவது இருந்தாங்கன்னா கர்ச்சீஃப் எடுத்து அவங்க கண்ணீரை துடைத்து விடுங்கள். சரி, அது அவங்க பிரச்சனை, அவங்க பார்த்துக்கிட்டோம். நமக்கு எப்பவுமே மக்கள் தாங்க, மக்களுடைய பிரச்சனை பத்தி பேசுறது தான். இன்னைக்கு நம்ம காஞ்சிபுரம் மாவட்டத்துக்கு வந்திருக்கிறோம். இங்க மக்கள் ஃபேஸ் பண்ற அந்த பிரச்சனையை பத்தி நம்ம பேசி ஆகணும். இந்த காஞ்சி மண்ணை வாழ வைக்கிற ஜீவ நதி பாலாறு, உயிர் நதி பாலாறு. இந்த மக்களோட உயிரோடவும் ரத்தத்தோடவும் கலந்து ஓடுவது பாலாறு. அந்த பாலாறை இன்னைக்கு பெரியார் பெயரையும் அண்ணா பெயரையும் சும்மா பேருக்கு வச்சுக்கிட்டு ஆட்சி நடத்துறவங்க என்ன பண்றாங்க தெரியும்ல? சுரண்டிட்டாங்க, கொள்ளை அடிச்சிட்டாங்க, நாசம் பண்ணிட்டாங்க, மோசம் பண்ணிட்டாங்கன்னு இன்னும் என்ன வேணாலும் சொல்லலாம். ஆக மொத்தம் அழிச்சு இதை நாம